Madurai யில் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. Madurai யில் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முதன்முறையாக உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதி சுரேஷ்குமார், நீதிபதி அருள்முருகன் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். முதன்முறையாக உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதி மற்றும் Madurai ஆட்சியர் சங்கீதா, மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் உள்ளிட்டோரும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் கள்ளழகர் கோவிலுடைய Sithirai Thiruvila கோலாகலமாக ஏற்கனவே மீனாட்சி அம்மன் கோவிலுடைய திருவிழா நடைபெற்றதை தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கள்ளழகர் சித்திரை திருவிழாவையும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் சிவகங்கையைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் Madurai யைச் சேர்ந்த ரமேஷ் ஆகிய இருவரும் உயர்நீதிமன்ற Madurai கிளையில் கடந்த பதினெட்டாம் தேதி அன்று தாக்கல் செய்த பொது நல வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தனர். அந்த வழக்கில் சித்திரை திருவிழாவின் போது போதுமான அளவு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட வசதிகளை செய்து தரப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என ஒரு அந்த வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தனர். அப்போது அந்த அந்த வழக்கு தொடர்பாக தெரிவித்த நீதிபதிகள் Madurai கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவத்தின் போது தேவையான பாதுகாப்பு மற்றும் தடுப்பு அமைப்புகள் செய்யப்பட்டுள்ளனவா எனவும், அதே போன்று இதை ஏன் Madurai மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் Sithirai Thiruvila மற்றும் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் விழா வைபவம் குறித்த திருவிழாக்கள் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இன்றைய தினம் இரண்டு மணிக்குள் முழுமையான பணிகள் நிறைவடைந்திருக்க வேண்டும் எனவும், திருவிழாவுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து தாங்கள் நேரடியாக இருபத்தி ஒன்றாம் தேதி மூன்று மணிக்கு நேரடியாக ஆய்வு மேற்கொள்வோம் என அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்தாக அந்த வழக்கு விசாரணையும் கூட இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது உயர்நீதிமன்ற Madurai கிளை கிளை நிர்வாக நீதிபதி சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி அருள்முருகன் ஆகியோர் தற்பொழுது Madurai கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய பகுதிகளில் மற்றும் எதிர் சேவை நடைபெறக்கூடிய உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நேரடியாகவே ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கு பக்தர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் மற்றும் வாகனங்கள் உள்ளிட்டவைகள் சென்று வருவதற்கான ஏற்பாடுகள், சுவாமியை வந்து செல்வதற்கான ஏற்பாடுகள் உள்ளிட்டவைகள் குறித்தாக நேரடியாகவே அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா மற்றும் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் ஆகியோர் தற்பொழுது அவர்களுடன் உடன் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எந்தெந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பது குறித்து முதல் முறையாக Sithirai Thiruvila நடைபெறக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நீதிபதிகள் நேரடியாகவே ஆய்வு மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். தற்பொழுது அந்த ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அரசு தலைமை கூடுதல் வழக்கறிஞர் வீரகாதிரவன், அதே போன்று அரசு வழக்கறிஞர் கண்ணன், அரசு பிளீடர் தி திலீப் திலக்குமார், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கூட தற்போது கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை இந்த வழக்கு விசாரணை மீண்டும் நடைபெற உள்ள நிலையில்தான் தற்பொழுது இருபத்தி ஓராம் தேதி சரியாக தற்பொழுது இந்த ஆய்வானது நேரடியாகவே நடைபெற்று வரக்கூடியது. Sithirai Thiruvila வை பொறுத்த மட்டிலும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் அந்த நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் இதுபோன்ற முன்னேற்பாடு பணிகள் குறித்து நேரடியாகவே நீதிபதிகள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
சல்மான், இந்த ஆய்வு குறித்தான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.